இப்ப நாம வந்து ஃபைனல் செஷன்ல இதுல வந்து நம்ம நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம். என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா, நம்ம என்ன வந்தாலும் ஓகே தான். கோபமே வந்தாலும் ஓகே தான், பயமே வந்தாலும் ஓகே தான், வருத்தமே வந்தாலும் ஓகே தான். நம்ம செய்றகங்க ஒண்ணுமில்ல. நீ சொல்லி நீங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அது ஃப்ளோயிங் நேச்சர்ல போயிரும். இப்போ இத நம்ம வந்து இது சரிதானா, நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது சரிதானா, அவசரப்பட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துட்டோமா, நீ சொல்லி நாம வந்து முதல்ல நம்ம நல்லா தீர்க்க நாமளே விசாரிச்சு உண்மையிலேயே எல்லாருமே இதைத்தான் சொல்றாங்களா என்னங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். அப்ப நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கை கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னு சொன்னா அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்க ஃபைலை திருப்பி திருப்பி நான் புரிஞ்சுக்கிட்டேனா புரியலையா, புரிஞ்சுக்கிட்டேனா புரியலன்னா நீங்க திருப்பி திருப்பி நீங்க வெரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. முடிச்சாச்சு, முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நீங்க அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ அதுக்கு தான் என்னன்னு சொன்னா அந்த கன்ஃபர்மேஷன்ங்கிறது வந்து ரொம்ப அவசியமா இருக்கும். இப்ப நிறைய என்னன்னு சொல்லி சொன்னா, நேத்து கூட நம்ம ஒரு உதாரணம் சொன்னோம். ஒரு மடாலயத்துல போய் இந்த சிஷ்யர்கள் புதுசா போய் சேர்றாங்க. அப்போ அந்த மடாலயத்துல உள்ள குருநாதர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அவங்க கிட்ட கேக்குறாரு, உங்களுக்கு மடாலயத்தினுடைய சிறந்த பானம் வேணுமா அல்லது ஏதாவது பழச்சாறுகள் வேணுமான்னு கேக்குறாரு. அப்ப இவங்களுக்கு என்னன்னு சொன்னா, நம்ம வந்து பழச்சாறுகள்லாம் நிறைய சாப்பிட்டு இருக்கோம். அந்த மடாலயத்தினுடைய சிறந்த பானம்னா என்னன்னே நமக்கு தெரியாது. அதை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்ப்போமேங்கிற ஒரு ஆசை வந்துருது. அவங்களும் மடாலயத்துல சிறந்த பானம் வேணும்னு சொல்லி கேட்ட உடனே அவங்களுக்கு தண்ணிய கொடுத்துடுறாங்க. அப்போ இவங்களுக்கு பெரிய ஏமாற்றம் ஆயிருது. என்னடா மடாலயத்தினுடைய சிறந்த பானம்னு சொல்லிட்டு தண்ணிய கொண்டு தந்துட்டாங்களேன்னு சொல்லி ஒரு ஏமாற்றம் அடையறாங்க. அப்புறம் மறுநாளும் அதே மாதிரி கேள்வி சூழ்நிலை வருது. கேள்வி கேட்கிறாரு, இன்னைக்கு உங்களுக்கு மடாலயத்தினுடைய சிறந்த பானம் வேணுமா அல்லது பழச்சாறு வேணுமான்னு கேட்கிறாரு. அப்போ இவங்க கொஞ்சம் சுதாரிச்சுக்கிடுறாங்க. நேத்து தண்ணிய கொடுத்து ஏமாத்திட்டாங்க, இன்னைக்கு பழச்சாறு சாப்பிட்ற வேண்டியதான்னு சொல்லி முடிவு பண்ணி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு விருப்பமான பழச்சாறுகளை கேட்கறாங்க. அப்போ அவங்களுக்கு பழச்சாறு கொடுக்கப்படுது. ஆனா என்ன பிரச்சனை அதுக்கப்புறம் என்னன்னு சொன்னா, அவங்க எப்போ தாகம்னாலும் பழச்சாறை தவிர வேற தண்ணியே கொடுக்குதே இல்ல. அதுக்கப்புறம் ஒரு வாரமா அப்படி ஓடிடுது. அதுக்கு எவ்வளவு தாகம் எடுத்தாலும் பழச்சாறு தான் கிடைக்கும் ஒழிய தண்ணியே கிடைக்காது. அப்புறம் அதுக்கப்புறம் தான் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு வாரம் கழிச்சு பழையபடி அதே கேள்வி வருது. உங்களுக்கு மடாலயத்தின் சிறந்த பானம் வேணுமா பழச்சாறு வேணுமா?
கேட்டான்னு சொன்னா, அதுக்கப்புறம் எல்லாருமே ஒட்டுமொத்த குரல்ல வந்து தண்ணி தான் வேணும், பழசாறு எல்லாம் வேண்டாம், ஏன்னா அதை திருப்பி திருப்பி குடிச்சா வாமிட் வருதுன்னு சொல்லி எல்லாரும் ஆரம்பிச்சுறாங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா, பழச்சாறையும் நீங்க தண்ணியையும் கம்பேர் பண்ணீங்கன்னு சொன்னா எது டெஸ்ட் ஆனது? இப்ப ஒருத்தருக்கு வந்து தண்ணி தான் உயர்ந்தது, தண்ணிக்கு நிகரா ஒண்ணுமே கிடையாது, எந்த பழச்சாறும் அதுக்கு நிகரானது கிடையாதுன்னு சொல்லி ஒருத்தர் நீங்க வந்து ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணுங்க. புதுசா தண்ணிய பத்தி நீங்க தண்ணிய பத்தியே தெரியாத ஒருத்தர்கிட்ட போய் தண்ணிய பத்தி நீங்க விளக்கம் சொன்னீங்கன்னா எப்படி சொல்லுவீங்க? எந்த பழச்சாருக்கும் இந்த மாதிரி சுவை கிடையாது. அப்படிப்பட்ட ஒண்ணு நீ சொல்லி அவங்க கற்பனை எப்படி இருக்கும்? நம்ம எத்தனையோ பழச்சாறு சாப்பிட்டு இருக்கோம். அந்த பழச்சாறு மாதிரி இல்லாதபடி வினோதமா ஏதோ ஒன்ன சொல்றாரு. அப்போ அதனுடைய டேஸ்ட் எப்படித்தான் இருக்கும் இன்னும் சொல்லி கற்பனை அப்படித்தான் ஓடிட்டு இருக்கும். இப்படி அந்த மாதிரி ஒரு கற்பனையை வந்து இந்த ஞானம் லிபரேஷன் மேல ஏத்தி வச்சுட்டாங்க. அப்ப ஞானம்னு சொல்லி சொன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொல்லி சொன்னா, நம்ம இதுவரைக்கும் பார்க்காத இதுவரைக்கும் பருகாத ஒரு வினோதமான ஒரு அம்சம்ங்கிற மாதிரி நினைச்சிட்டோம். அதனால தான் என்னன்னு சொன்னா நிறைய பேர் நமக்கு வந்து இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பிறகும் இதுவா ஞானம், இதுவா லிபரேஷன், இதுல இங்க என்ன இருக்கு, ஒன்னும் இல்லையே இங்கிற மாதிரி கூட நிறைய அவருக்கு ஒரு எண்ணம் கூட ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இங்க அடையறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எந்த அனுபவமுமே நீங்க புடிச்சு வைக்க வேண்டாம். ஒரு நல்ல ஒரு பிளிசஸா இருந்ததுன்னா நல்லா இருக்கும், ஒரு ஆனந்த அனுபவத்துல இருந்தான்னா நல்லா இருக்கும். இங்க ஆனந்தத்தை எல்லாம் ஒன்னும் கேட்கலையே, ஆனந்தத்துல இருங்கன்னு எல்லாம் யாருமே சொல்லலையே, ஆனந்தத்தை கொண்டு வர்றதுக்கான முயற்சியும் இங்க கொடுக்கப்படலையே. அப்போ இதுல என்ன இருக்கு, இதுல ஞானம் என்ன இருக்கு நீ சொல்லி சொன்னா தண்ணிய கொடுத்து ஏமாத்துறாங்கிற மாதிரி கூட ஒரு எண்ணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா, ஆனா ஞானிகள் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஞானிகளுடைய லைஃப் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே இப்படித்தான் வந்து அடைஞ்சிருக்காங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அவங்களை அறியாம இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்ப ரமணருடைய லைஃப் எடுத்துட்டீங்கன்னு சொன்னா அவரு பதினாறு வயசுல ஞானம் அடையறாரு. ஏதோ ஒரு இடத்துல அவருக்கு வந்து மரண பயம் ஏற்படுது. அந்த மரண பயத்தை அப்படியே மனப்பூர்வமா ஏத்துக்கிடும் பொழுது கிட்டத்தட்ட அது என்னன்னு சொன்னா அவருடைய மனச அப்படியே ஏத்துக்கிட்டாருங்கிறதுதான் அர்த்தம். மனோ இயக்கத்தை அப்படியே ஏத்துக்கிட்டாரு. ஏத்துக்கிடும் பொழுது அந்த மனோ இயக்கம் அதுவா செயல்படும். அப்போ அந்த அதுவா செயல்படுற மனோ இயக்கத்தை அவங்க அவங்கள அறியாமலே கண்டுபிடிச்சுக்கிட்டாங்க. புத்தருடைய லைஃப்லயும் அதுதான் ஏற்பட்டிருக்கு. எந்த ஞானிகளை பார்த்தீங்கன்னாலும் அவங்களுடைய லைஃப்ல இப்படித்தான் ஏற்படும். இப்ப ஜே கிருஷ்ணமூர்த்திய பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம்.
இப்ப அவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, அவர் பிற்காலத்துல உலகத்துக்கே போதகரா வருவாருன்னு சொல்லி தியாசபிகல் சொசைட்டில இருந்து அவரை எடுத்து ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்கறாங்க. அவருக்கும் அவருடைய பிரதருக்கும் ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்கறாங்க. நிறைய கிரியா யோகா எல்லாம் அவரு பழகுறாரு. சமாதி நிலை ஏற்படுது, பிளிஸ் கான்சியஸ்னஸ் ஏற்படுது. உடம்புல இருந்து சூட்சும சரீரத்துல வெளியே எங்கெங்கெல்லாமோ போற மாதிரி சில சக்திகள்லாம் ஏற்படுது. ஆனா அந்த லிபரேஷனோ ஞானமோ அவருக்கு கிடைக்கல. அப்போ அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அந்த சந்தர்ப்பத்துல என்னன்னு சொல்லி சொன்னா, அவருடைய பிரதருக்கு வந்து உடல் சுகவீனம் ஆயிருது. இவர்தான் கூட இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க இங்கிலாந்துல இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே சென்னைக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரணும்ன்றுட்டு சொல்லி எல்லாருமே கப்பல்ல புறப்படுறாங்க. அப்போ கிருஷ்ணமூர்த்தி என்ன சொன்னா, நான் என்னுடைய பிரதரை பார்க்கணும், நான் வர முடியாது, நீங்க போங்கறாரு. அப்போ அந்த தியாசபிகல் சொசைட்டில என்னன்னு சொன்னா, சில தெய்வ சக்திகளை கூப்பிட்டு அருள்வாக்கு கேட்கிற பழக்கம் அவங்களுக்கு இருந்திருக்கு. அப்போ ஒரு தெய் ஒரு தெய்வ சக்தியை கூப்பிட்டு அருள்வாக்கு கேட்கறாங்க. அப்போ அந்த அருள்வாக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஜே கிருஷ்ணமூர்த்தி வந்து பிற்காலத்துல உலக போதகரா வருவாரு, அவருக்கு பன்னெண்டு சீடர்கள் இருப்பாங்க. அண்டு அந்த பன்னெண்டு சீடர்கள்ல பிரதானமான சீடர் வந்து அவருடைய பிரதர் தான் இருப்பாரு. அவருக்கு எல்லாம் ஒன்னும் பிரச்சனை எல்லாம் வராது, நீங்க அவரை நீங்க விட்டுட்டு நீங்க எல்லாருமே மீட்டிங்குக்கு போகலாம் நீ சொல்லி அந்த அருள்வாக்கு சொல்லிருது. இவங்க அதை நம்பி கப்பல்ல ஏறி பிரயாணம் பண்ணிட்டு வர்றாங்க. நடுக்கடல்ல கப்பல் வரும்பொழுது டெலிகிராம் வருது, அவருடைய பிரதர் சீரியஸ்ன்னு சொல்லி. அருள்வாக்க நம்புறதா டெலிகிராம நம்புறதான்னு சொல்லி அவங்களுக்கு முடிவு எடுக்க முடியல. அதுக்குள்ள ரெண்டாவது டெலிகிராம் வந்துருது, அவருடைய பிரதர் எக்ஸ்பயர்டுன்னு வந்துருது. அப்போ இவருக்கு என்னன்னு சொன்னா, என்னடா தெய்வமே கைவிட்டுடுதுங்கிற மாதிரி அவர் மனம் உடைஞ்சு போயிடுறாரு. மனுஷன்தான் ஏமாத்துவாங்க, தெய்வமுமா ஏமாத்தும் நீட்டு சொல்லி அப்படியே ஒரு ரூமை பூட்டிட்டு உக்காந்துடுறாரு சோகத்தோட. அவர் நினைச்சாருன்னு சொல்லி சொன்னா அவர் தியானத்துல சமாதி நிலைக்கு போயிடலாம். சமாதி நிலைக்கு போயாச்சுன்னா உலக நினைவே இல்லாம அப்படியே போயிடலாம், உக்காந்துடலாம். ஆனா அவர் வந்து அவருடைய சோகத்தை அப்படியே ஏத்துக்கிட்டு அப்படியே அமைதியோட உக்காந்துட்டாரு. நீங்க எதையாவது ஒண்ணு மனசுங்கிறது நீங்க அதை மனப்பூர்வமா ஏத்திக்கிட்டீங்கன்னா அது அங்க இருக்காது, அது அது போயிரும். அந்த நிலை அவருக்கும் ஏற்பட்டது. என்னெல்லாமோ முயற்சி பண்ணி எத்தனையோ கிரியா யோகா பண்ணி நடக்காத ஒண்ணு அது தானாவே அவருக்கு கிடைச்சது.
இப்படி நீங்க எந்த ஞானிகளுடைய லைஃப் எடுத்து பார்த்தீங்கன்னாலுமே அவங்க என்னென்னலாமோ முயற்சி பண்ணி பார்த்துட்டு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல எல்லா முயற்சியும் கீழே விட்ட நிலையில அந்த நிகழ்வு தானா நடக்கும். அது வேற ஒண்ணும் இல்லை, அவங்க மனசனுடைய இயக்கத்தை விட்டுறாங்க, மனசை அதுவா இயங்க விடுறாங்க, அவ்வளவுதான். மனசு நீங்க விட்டுட்டீங்கிறதுக்காக மனசு சும்மா இருக்காது, அது அதுவா இயங்கும். அந்த அதுவா இயங்குறது தான் லிபரேஷன் விட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு என்ன அடைஞ்சோம் என்ன புரிஞ்சுக்கிட்டோங்கிறதுனுடைய சயின்ஸ் தெரியாதனால உடனடியா அவங்களுக்கு அது என்னன்னுட்டே புரிய முடியல. இதே மாதிரி தான் ஒருத்தர் ஒரு கேரளாவில் ஒரு சாமியார், அவரு அவருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னா, பிராணாயாமம் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு ஞானம் கிடைச்சிரும், லிபரேஷன் கிடைச்சிரும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இவர் வந்து இதே மாதிரி பிராணாயாமம் பண்ணியிருக்காரு. இடைஞ்சல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பெரிய கிணத்துக்குள்ள உட்காந்து ரெண்டு வருஷம் அந்த கிணத்துக்குள்ளேயே உட்காந்து தியானம் எல்லாம் பண்ணியிருக்காரு. நீங்க எதை பண்ணுனாலும் எந்த பண்ணுனீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சில அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா என்ன லிபரேஷனோ ஞானமோ கிடைக்கல. ரெண்டு வருஷம் கழிச்சு கிணத்தை விட்டு வெளியே வந்துட்டாரு. அப்புறம் ரிஷிகேஷ் அங்க எங்கெல்லாமோ போய் பார்த்திருக்காரு, என்னெல்லாமோ முயற்சி பண்ணி பார்த்திருக்காரு, ஒன்னும் கிடைக்கிற மாதிரி தெரியல. அப்போ அவர் என்ன முடிவுக்கு வந்திருக்காருன்னு சொன்னா, நம்ம வாழ்ந்தா ஞானத்தோட வாழணும், இல்லைன்னா எதுக்கு இந்த வாழ்க்கை, பேசாம செத்து போயிருவோம்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து ஒரு நல்ல வெயில் ஒரு பெரிய ஒரு பாறையில அப்படியே படுத்துட்டாரு. அப்படியே படுத்து செத்து போயிருவோம், அப்படியே படுத்து செத்து போயிருவோம்னு சொல்லி அந்த நிலைமையில அவருக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். அப்போ அவர் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு என்ன காரணம்? அவர் என்ன நினைக்கிறாருன்னு சொன்னா, நம்ம ரெண்டு வருஷம் கிணத்துல உக்காந்து பிராணாயாமம் பண்ணுனதனுடைய விளைவா இன்னைக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி அப்படி கனெக்ட் பண்ணிட்டாரு. இது பல வருஷத்துக்கு முன்னால அவரை பத்தி செய்தி. இப்ப அவர் என்ன நிலைமையில இருக்காருன்னு தெரியல. இப்படி நிறைய பேர் என்னன்னு சொல்லி சொன்னா, எல்லாருமே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அவங்களுடைய மனசை அப்படியே கீழே போடும் பொழுது அந்த மனசு அதுவா இயங்குறத கண்டுபிடிச்சுக்கிட்டாங்க. ஆனா அது வந்து அடுத்தவங்களுக்கு கம்யூனிகேட் பண்றதுக்கு சிலவங்களுக்கு, ஏன்னா அதை பத்தி சயின்ஸ் தெரியல, அவங்கள அறியாம ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அவங்க அறியாமல் அதனால அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்களுக்கே தெரிஞ்ச லாங்குவேஜ்ல சொல்லும் பொழுது அது ஒரு சயின்ஸா இல்லாதபடி ஏதோ ஒரு அனுபவ வார்த்தையா பேசி தேவையில்லாத குழப்பங்களுக்கு காரணமாயிரும் அது. இப்போ நீங்க வந்து ஒரு நல்ல கார் டிரைவிங் உங்களுக்கு தெரியும், ஒரு நல்ல கார் நல்ல கண்டிஷனா இருக்கு, முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கீங்க வண்டியில. திடீர்னு ஒரு எமர்ஜென்சி, சடன் பிரேக் போடுறீங்க. அந்த கார் அப்படியே அபவுட் டர்ன் போட்டு அப்படியே ட்விஸ்ட் ஆகி அப்படியே திரும்பி நிக்குது. இப்ப ஒருத்தர் உங்ககிட்ட கேக்குறாரு, ஐயா காரை இப்படி அபவுட் டர்ன் போட்டு ட்விஸ்ட் பண்ணி திருப்புறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி கேக்குறாரு. ஒன்னும் பண்ண தேவையில்லை, நீங்க பாட்டுக்கு நூற்றி ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீட்ல போங்க, சடன் பிரேக் போடுங்க. நீங்க ஏன் திருப்புறீங்க? அதுவாவே திரும்பும். இப்ப இதே மாதிரி தானா நிறைய ஞானிகள் இந்த மாதிரி சடன் பிரேக் அடிச்சு தான் நிறைய பேர் திரும்பி இருக்காங்க. அது எப்படி திரும்புதுங்கிற டெக்னிக்கெல்லாம் அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு தெரிஞ்ச டெக்னிக்கா தான் ஹை ஸ்பீட்ல போய் சடன் பிரேக் அடிக்கிறது தான். அதனால என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு தேவையில்லாத குழப்பங்கள், ஒரு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட சிலவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஆனா matter as a matter of simple factor தான். அங்க ஒண்ணு வந்து உங்களை நீங்களே கீழே போட்டுறீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல உங்களை நினையாம கீழே போட்டுன்றீங்க. ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை அது. இத வந்து நாம மிஸ்டிக்கலா ஆக்கி ஏதோ ஒன்று பண்ணி அமானுஷமா என்னெல்லாமோ நடக்குதுங்கிற மாதிரி எல்லாமே நிறைய கனெக்ஷன் கொடுத்து ஒரு தேவையில்லாத பில்டப் பண்றதுனால ஒரு சாதாரண உண்மையை நாம வந்து இழந்துறோம். ஞானங்கிறது மேல ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஐடியா நல்லாமோ வச்சிருக்கிறோம். இப்ப இதே மாதிரி தான் ஒருத்தர் அமெரிக்கால இருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு. ஞானம் அடையிறது வந்து நாற்பது வயசுக்குள்ள அடையணும்னு சொல்றாங்க, நாற்பது வயசுக்கு மேல அடைஞ்சா பெரிய ஆபத்தாமேனாரு. அது என்ன ஆபத்துன்னுட்டு அவர்கிட்ட கேட்டேன். நீங்க ஞானம் அடையும் போது தலையில ஒரு பெரிய இடி இறங்குற மாதிரி இருக்குமா? அது நாற்பது வயசுக்கு மேல உள்ளவரா இருந்ததுன்னா நம்மளால தாங்க முடியாதாம்னு சொன்னாரு. அப்ப நீங்க நாற்பது வயசுக்கு மேல முயற்சி பண்றதா இருந்தா நீங்க தலையில ஒரு இடி தாங்கியே வச்சுக்கிடுங்க, ஒரு பிரச்சனையும் வராதுன்னுட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இப்படி இந்த மாதிரி கதைகள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து உங்களுடைய நம்ம நேச்சுரல் ஸ்டேட். அது நம்ம தேவையில்லாம அதை புறக்கணிச்சிட்டு இருக்கிறோம். இது நமக்கு ஒரு நமக்கு பாத்தியப்பட்ட ஒண்ணு. நம்ம இயல்பானது, இயற்கையானது. நம்ம லிபரேஷனுங்கிறது நம்மளுடைய நேச்சுரல் ஸ்டேட். அது நம்ம சரியா புரியாதனால அதை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கோம். இந்த லிபரேஷனை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கோம். நம்ம மனதினுடைய இயற்கையான நிலை தான் லிபரேஷன். நாம என்ன பண்ணோம், ஏதோ அடையணும், இதை வேணும் அதை வேணும்னு சொல்லி மனசை டார்ச்சர் பண்றோம். நீங்க வேணும் வேண்டாம்ங்கிறதெல்லாம் வெளியே வச்சுக்கிடுங்க. அகத்துக்குள்ள வேணும் வேண்டாங்கிறதே ஒண்ணுமே கிடையாது.
அது நேச்சுரலா விட்டுருங்க. அதை நீங்க ஒன்னும் பண்ண தேவையில்ல. அது அதுவாவே லிபரேஷன்ல இருக்கு. இது நாம புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். அங்க ஒரு வேலையும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அது அதுவே அதை பார்த்துக்கிடும். நமக்கு அங்க வேலையே கிடையாது. ஆனா சிலவங்க அடைஞ்சவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னு சொன்னா, அந்த அடைஞ்சதுனால சில அனுபவங்கள் அந்த நேரங்கள்ல சில நேரங்கள்ல ஒரு மாற்றம் ஏற்படும் பொழுது, சில நிறைய ஞானிகளுடைய லைஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் ஞானமடைந்த நிலையில எனக்கு என்ன ஏற்பட்டதுன்னு சொல்லி சிலவங்க விளக்கங்கள் கொடுத்துருப்பாங்க. அதை வேற ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடும். இப்ப இதே மாதிரி தான் நம்ம இதுகளை புரிஞ்சுக்கிட்டவங்களும் சில நேரங்கள்ல நம்மகிட்ட ஃபோன் பண்ணி பேசுவாங்க. ஐயா, உங்க இதை நான் படிச்சேன், புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நான் வேற யாராவது மாறிட்டேன். இப்ப நான் வந்து ஒரு குழந்தையாவே மாறிட்டேன். ஒரு குழந்தை எப்படி இருக்குமோ அதே மாதிரி மனநிலையோடு நான் இருக்கிறேன். இதுதான் ஞானமா ன்னு கேட்பாரு. ஆமா, இதுதான் ஞானம். இப்படி ஒரு வாரம் கழிச்சு அவங்க ஃபோன் பண்ணுவாங்க. அந்த நிலை மாறிட்டு தேம்பாங்க. இது அன்னைக்கே எனக்கு தெரியும். நீங்க அன்னைக்கு ஃபோன் பண்ணும்போதே தெரியும். சரி, உங்களுக்கு குழப்ப வேண்டாம்னு சொல்லி நான் அதை ஒன்னும் சொல்லல. அது மாறிடும். எந்த அனுபவம் இருந்தாலும் வர்ற அனுபவம் போயிரும். அனுபவம்ங்கிறது ஞானம் கிடையாது. நீங்க எல்லா அனுபவத்தையும் விடுறதுக்கு பேர் தான் ஞானம் ஒழிய ஒரு நல்ல அனுபவத்தை பிடிச்சு வைக்கிறது ஞானம் கிடையாது. இப்ப இதே மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு இப்படி, எனக்கு இதை புரிஞ்சதுக்கு அப்புறம் உலகமே ஒன்னாவே ஆயிட்டுது, வேற வேறையே தெரியல, எல்லாமே நானா இருக்கிற மாதிரி தெரியுது. இன்னைக்கு காலையில நான் ஒரு பைக்கை தொடச்சிட்டு நின்னுட்டு இருக்கேன். என்னுடைய பைக்கை நானே அந்த பைக்கா மாறிட்டேன். நான் வேற, அந்த பைக் வேற இல்ல, ரெண்டும் ஒன்னாவே தெரியுது எனக்கு. ஞானம் அடைஞ்சா இப்படிதான் தெரியுமா கேட்டாரு. ஆமா, இப்படித்தான் தெரியும். அப்புறம் அவரும் பழையபடி ஒரு வாரம் கழிச்சு பழையபடி ஃபோன் பண்ணி, இப்ப அந்த அனுபவம் போயிட்டுதேனாரு. அது அன்னைக்கே நீங்க ஃபோன் பண்ணும்போதே எனக்கு தெரியும், அது போயிரும் உங்களுக்குன்னு தெரியும். சரி, அன்னைக்கு உங்களை குழப்ப வேண்டாம்னு சொல்லி நான் சொல்லல. இப்ப இதெல்லாம் வந்து மனோலயம். அதாவது நம்ம ஏதோ ஒரு வகையான சில அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும் பொழுது நமக்கு சில விசேஷமான ஒரு சாதாரணமா எல்லாருக்கும் ஏற்படாத மாதிரி ஏதோ வினோதமான சில அனுபவங்கள் ஏற்படும். அது ஏற்படும், போயிரும். அது நம்ம அதையும் ஞானத்தையும் போட்டு கனெக்ட் பண்ணக்கூடாது. இப்ப நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னு சொன்னா, ஞானம் அடையும் போது எனக்கு என்ன ஏற்பட்டதுன்னு சொல்லி சிலவங்க விளக்கங்கள் கொடுத்திருப்பாங்க. அப்புறம் நாம் அதை பின்பற்றி அதே மாதிரி அனுபவம் நமக்கு ஏற்படலையே, அப்போ நம்ம ஞானம் அடையலையோ? உண்மையிலேயே அதுக்கும் ஞானத்துக்கும் சம்பந்தம் இல்ல. நீங்க எல்லா அனுபவங்களையும் புறக்கணிக்கிறதுக்கு பேர் தான் ஞானம். எதையுமே பிடிச்சு வைக்காம இருக்கிறது தான் ஞானம். அப்படி பிடிச்சு வைக்கலைன்னு சொன்னா எல்லாமே உங்களை விட்டு போயிரும். எதுவுமே தங்கக்கூடாது. தங்குனாதான் பிரச்சனை. இப்ப இதே மாதிரிதான் ஒருத்தர் வந்து நம்ம இதுக்கு அடுத்த அப்புறமே கூட சில உணர்ச்சிகள்லாம் வருது, தேவையில்லாத உணர்ச்சிகள்லாம் வருதுன்னு சொல்லி சொன்னா அது சூழ்நிலை, நம்முடைய ஹேபிட் பேட்டர்ன் என்னெல்லாமோ இருக்கும், அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் அது நமக்கு மேட்டரே இல்லை. எல்லா இப்ப அதே நம்ம வந்து ஒரு ஞானம் அடைஞ்சிட்டான்னு சொன்னா நம்ம இயல்பு எல்லாமே மாறிட வேண்டாமா அப்படிலாம் சிலவங்க கேள்வி கேட்பாங்க. அது தேவையில்லை. இப்ப உதாரணமா நமக்கு எல்லா இயல்பும் இருக்கு. எல்லா இயல்புகளும் தேவைக்கு தகுந்தாற்போல் வரத்தான் செய்யும். இப்ப நமக்கு வந்து நம்ம நம்ம இயல்புலேயே வந்து அன்பு இருக்கு, வெறுப்பு இருக்கு. இப்ப நம்மளுக்கு வேண்டாதவரை கண்டா ஒரு வெறுப்பு உணர்வு வரத்தான் செய்யும். வேண்டியவரை கண்டான்னு சொன்னா ஒரு அன்பு இரத்தான் செய்யும். இப்ப நம்ம நண்பர் வர்றாரு, நமக்கு எந்த உணர்ச்சி நமக்கு வெளியே வரும்? அன்பு தான் வரும், மகிழ்ச்சி தான் வரும். அப்போ நமக்குள்ள இருந்த வெறுப்பு எல்லாம் என்ன ஆச்சு? அதுவும் இருக்கும். நம்ம எது தேவையோ அது வரும். எதுக்கு போய் நம்ம அங்க போய் கை வச்சு இந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது அதெல்லாம் இருக்கணும்ன்ற சொல்லி அப்படிலாம் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. எது நம்ம மேல்மட்டத்துல நம்ம இன்டலெக்சுவலா நம்ம சூழ்நிலையில நமக்கு எது தேவையோ அது நம்ம கைக்குள்ள இருக்கு. தேவைப்பட்டா நமக்கு வரும். நம்ம இயல்பு எல்லாம் போய் கை வைக்கணும்னு அவசியம் இல்லை. இயல்பு எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும். இப்ப நீங்க உங்க வண்டியில வந்து கார்ல வந்து டேங்க் ஃபுல்லா வந்து நீங்க ஃபியூயல் நிரப்பிடுறீங்க, பெட்ரோல் போட்டுறீங்க. அதுக்காக நீங்க காரை எடுத்த உடனே அது பாட்டுக்கு சீறி பாய்ஞ்சுக்கிட்டா போகுது. நீங்க எந்த அளவுக்கு ஆக்சிலேட்டர் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் போகும். நீங்க ஸ்லோவா போகும் போலாம், வேகமா போகலாம். நீங்க வேகமா அழுத்துனீங்கன்னா ஸ்பீடா போகும், மெல்ல அழுத்துனீங்கன்னா குறையா போகும். அதுக்காக நீங்க நீங்க வந்து மெல்ல போகணும்னு சொன்னா எல்லாம் டேங்க் எல்லாம் திறந்து விட்டுட்டு ஒண்ணுமே இல்லாம பண்ணிரணும்னு அர்த்தம் இல்ல. உங்க இயல்பு எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், எல்லாமே ஹேண்டில் பண்றது உங்க கையில தான் இருக்கு. அப்ப எல்லா இயல்புகளும் வரும், அது நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்படியே நாங்க சென்னையில ஒரு ஒரு முகாம், அம்பத்தூர்ல ஒரு முகாம் நடத்திட்டே இருந்தோம். அப்போ அந்த டைம்ல வந்து என்னுடைய மனைவி என் கூட இருந்தாங்க. அப்போ அந்த முகாமுக்கு வந்த ஒருத்தர் என்னுடைய மனைவிட்ட போய் கேட்டிருக்காங்க, அந்த ஞானம் அடைஞ்ச பிறகு ஐயா கோவப்படுவாங்களா உங்ககிட்ட எல்லாம் கேட்டிருக்காங்க. ஆமா, அவங்க தாராளமா கோவப்படுவாங்களேன்னு இருக்காங்க அவங்க. அப்போ இவருக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்படியாப்பா, ஞானம் அடைஞ்ச பிறகும் கூட நானும் எனக்கும் கோபம் வருது, ஐயாவும் கோவப்பட்டு இருக்காங்க. அப்போ ஓகே, பிரச்சனை இல்லை. அப்போ கோவப்படுறது மேட்டர் இல்ல. அதாவது அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன, அது வந்து ஞானிக்கு கோபமே வரக்கூடாது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சில இதுகளை பாத்தீங்கன்னா ஞானினா இப்படித்தான் இருப்பாரு, எப்பவுமே புன்முறுவலோட இருப்பாரு. நம்ம அப்படி ஒரு கற்பனையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க கோவப்படுற மாதிரி ஒரு புத்தர் படத்தை எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? ஏன்னா அதெல்லாம் பிராண்ட், அதெல்லாம் வந்து இது பண்ணிட்டாங்க. எல்லா உணர்ச்சிகளுமே வந்து நம்ம என்ன நினைக்கிறோன்றத சொன்னா, ஒரு செலக்டடா இந்த மாதிரி சில நல்ல இயல்புகள் இதுகள் மட்டும்தான் ஞானியினுடைய லட்சணம். மோசமான உணர்ச்சிகளோ மோசமான சிக்னல்ஸோ வரவே வராது. சும்மா தேவையில்லாம என்னெல்லாமோ நிறைய வச்சிருக்கிறோம். எல்லா இயல்புகளும் எல்லா இதுகளும் உண்டு. எல்லா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலையை நிர்வாகம் பண்றதுக்கு எல்லா எமோஷனும் வரும். ஒரு சராசரி மனிதனுக்கும் ஞானிக்குள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னா, இவங்க அதுல லாக் ஆக மாட்டாங்க. எல்லாம் வரும் போயிரும், அவ்வளவுதான். அந்த காலத்துல இது ஒரு பழமொழி மாதிரி சொல்லுவாங்க. ஞானி கோபம் தங்கச்சூடு, அஞ்ஞானி கோபம் இரும்புச்சூடுன்னு சொல்லுவாங்க. தங்கச்சூடு இரும்புச்சூடுன்னு சொன்னா, இப்ப நீங்க தங்கத்துல ஒரு ஆபரணம் பண்றீங்கன்னு வச்சுக்கிடுங்க. தங்கத்தை உருக்குவாங்க, உருக்கி அதை தண்ணியில போடுவாங்க. தண்ணியில போட்டுட்டு உடனே பின்னாலேயே கைவிட்டு அந்த தங்கத்தை எடுத்தான்னா ஒன்னும் பண்ணாது. இப்ப இதே மாதிரி வந்து நாம வந்து இரும்பை அப்படி பண்ண முடியாது. இரும்பை நீங்க வந்து ஒரு ஆயுதம் மாதிரியோ என்னத்தையோ ஒண்ணு பண்ணி ஒரு பழுக்க காய்ச்சி அது ஏதோ ஒரு மெட்டல் மாதிரி ஏதோ ஒரு ஆயுதம் மாதிரி அடிச்சு தண்ணியில போட்டுட்டு பழையபடி நீங்க உடனே கைவிட்டு எடுக்க முடியாது. அது ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தொட்டாதான். இது இல்லைன்னா நீங்க உடனே கைவிட்டு எடுத்தீங்கன்னா கை பொசுங்கி போயிரும். அப்போ அதான் அஞ்ஞானியுடைய கோபம் வந்து இரும்பு சூடு. இரும்பு ரொம்ப நேரம் அந்த சூடை ரீட்டைன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கும். ஞானியுடைய கோபம் அப்பவே போயிருங்கிறது தான். அப்ப யாருமே கேட்கல, ஞானியினுடைய கோபம் தங்கச்சூடுங்கிறீங்களே, அப்ப ஞானிக்கு கோபம் வருமா என்னட்டு ஒரு கேள்வி கேட்டானா, எல்லா இயல்பும் எல்லா எமோஷனும் வரும். இப்ப நம்மள வந்து ஒரு யோகா பண்ணி என்னத்தையோ ஒண்ணு பண்ணி நம்மள வந்து சில எமோஷனே வராம லாக் பண்றது வேற. லாக் பண்றதுல வந்து பிரயோஜனம் இல்ல. அது வந்து அது வாழ்றதுக்கே தகுதி இல்லாத ஒரு நிலை அது. நீங்க உங்களை லாக் பண்ணி வச்சுக்கிட்டு நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்றதுல அர்த்தமே இல்ல. அதனால நம்ம யோகா பண்ணி நம்மள லாக் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல.
நீங்க லிபரேட் லிபரேஷனா இருக்கிறது தான் முக்கியம். லிபரேஷன்ங்கிறது மனசை சுதந்திரமா வச்சுக்கிடுங்க. எல்லா எமோஷனும் வரட்டும், எந்த எமோஷனையும் நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டியதில்லை. வந்த எமோஷனை வந்து நீங்க தேவைன்னா பயன்படுத்திடுங்க, இல்லைன்னா எடுக்காம விட்டீங்கன்னா அது போயிடும். எந்த எமோஷனுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காது, அது பாட்டுக்கு போயிடும். இப்ப இதே மாதிரி தான் ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு இப்படி. எனக்கு இதை புரிஞ்சதுக்கு அப்புறம் உலகமே ஒன்னாவே ஆயிட்டுது, வேற வேறையே தெரியல, எல்லாமே நானா இருக்கிற மாதிரி தெரியுது. இன்னைக்கு காலையில நான் ஒரு பைக்கை தொடச்சிட்டே இருக்கேன், என்னுடைய பைக்கை. நானே அந்த பைக்கா மாறிட்டேன். நான் வேற, அந்த பைக் வேற இல்ல, ரெண்டும் ஒன்னாவே தெரியுது எனக்கு. ஞானம் அடைஞ்சா இப்படித்தான் தெரியுமா கேட்டாரு. ஆமா, இப்படித்தான் தெரியும். அப்புறம் அவரும் பழையபடி ஒரு வாரம் கழிச்சு பழையபடி ஃபோன் பண்ணி இப்ப அந்த அனுபவம் போயிட்டுதேன்னாரு. அது அன்னைக்கே நீங்க ஃபோன் பண்ணும்போதே எனக்கு தெரியும் அது போயிரும் உங்களுக்குன்னு தெரியும். சரி, அன்னைக்கு உங்களை குழப்ப வேணாம்னு சொல்லி நான் சொல்லல. இப்ப இதெல்லாம் வந்து மனோலயம். அதாவது நம்ம ஏதோ ஒரு வகையான சில அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும் பொழுது நமக்கு சில விசேஷமான ஒரு சாதாரணமா எல்லாருக்கும் ஏற்படாத மாதிரி ஏதோ வினோதமான சில அனுபவங்கள் ஏற்படும். அது ஏற்படும், போயிரும். அது நாம் அதையும் ஞானத்தையும் போட்டு கனெக்ட் பண்ணக்கூடாது. இப்ப நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னு சொன்னா, ஞானம் அடையும் போது எனக்கு என்ன ஏற்பட்டதுன்னு சொல்லி சிலவங்க விளக்கங்கள் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் நாம அதை பின்பற்றி அதே மாதிரி அனுபவம் நமக்கு ஏற்படலையே, அப்போ நம்ம ஞானம் அடையலையோ? உண்மையிலேயே அதுக்கும் ஞானத்துக்கும் சம்பந்தம் இல்லை. நீங்க எல்லா அனுபவங்களையும் புறக்கணிக்கிறதுக்கு பேர் தான் ஞானம். எதையுமே புடிச்சு வைக்காம இருக்கிறது தான் ஞானம். அப்படி புடிச்சு வைக்கலைன்னு சொன்னா எல்லாமே உங்களை விட்டு போயிரும். எதுவுமே தங்கக்கூடாது, தங்குனாதான் பிரச்சனை. இப்ப இதே மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒருத்தர் வந்து சென்னையில ஒருத்தர் அன்பர், அவர் ஒரு நல்ல ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு. ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் எனக்கு கோபம் வருகிறது. இதனால நான் என்ன தெரிஞ்சு கொண்டேன் அப்படின்னா, ஞானிக்கும் கோபம் வரும் என்பதை தெரிந்து கொண்டேன். அதாவது என்னன்னா, தான் தன்னுடைய ஞானத்தின் மேல டவுட் வரல, எமோஷன் வரத்தான் செய்யும். எமோஷனை வச்சு நம்ம நம்ம ஞானத்தை வந்து எஸ்டிமேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஞானம்ங்கிறது அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளவுதான். அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து உங்க மனசை வந்து நீங்க ரெகுலேட் பண்ண வேண்டியதில்லை. அதை ஃப்ரீயா விட்டுருங்கன்னுட்டு புரிஞ்சுக்கிடுறது தான் நம்ம ஞானம். அப்புறம் என்ன எமோஷன் ஆனாலும் வரலாம், வந்துட்டு அதுவா போயிடணும், அவ்வளவுதான். இது நமக்குன்னு சொல்லி ஒரு ஃபிக்ஸரான ஒரு நிலையை வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ணணும். அப்படி ஃபிக்ஸரான நிலை இருக்குது.
அப்படி இருக்கத்தான் செய்யுது. ஆனா அது எல்லாம் யோகாவோட சேர்ந்தது. அது ஞானம், லிபரேஷன் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து லிபரேஷன் அடையாம கூட இருக்கலாம், ஞானம் அடையாமலே கூட இருக்கலாம். எப்பவுமே புன்முறுவலோடு இருக்கிறவரை வந்து ஞானின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் ஞானம் அடையாமல் கூட இருக்கலாம்.